நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் முதல்ல ஒரு 2 நிமிஷம் உங்கள் எல்லார்ட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோமோ பண்ணலாம். ஆக்சுவலாக நான் வந்து யூஸ்வலி எல்லா பதிவுகளுக்கும் நான் பதில் போட்டுருவேன். கூடின மட்டும் அதில் ஏதாவது 1 2 வேணால் விடலாமே தவிர நான் போட்டு அது இந்த பதிவை போட்டு ஒரு 1-2 நாள் வரைக்கும் வர கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பதில் போட்டுருவேன். ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி பண்ண முடியலன்னா ஒரு 3 பதிவுக்கு என்னால் பண்ண முடியல. காரணம், நான் ஊருக்கும் போயிருந்தேன். அதில் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பாருங்கள். ஷிரடி போயிருந்தேன், அப்புறம் பாம்பே போயிட்டு வந்தேன். ஸோ அதனால் பண்ண முடியல என்னால். இதில் வந்து நிறைய பேர் ஷிரடி விஜயமோ அல்லது சித்தி விநாயகர் கோவில் பாம்பேயில் இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு இதுவாக காமிக்கலாமே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் ஷிரடியில் நான் கூடின மட்டும் ட்ரை பண்ணேன். அட்லீஸ்ட் கோயில் என்ட்ரன்ஸ் அந்த மாதிரி அந்த அதுக்குள்ளே அந்த ஏரியா மட்டுமா எடுக்கலாம்னா அது அந்த ப்ரெமிசஸ்க்குள்ளே அந்த கோவிலுக்குள்ளே போகிற அந்த இதுலேயே வந்து கேமரா அனுமதி இல்லைன்ட்டாங்க. அதனால் நான் என்னால் எடுத்துகிட்டு போக முடியல. ஸோ கோவிலில் எல்லாருக்காகவும் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேனே தவிர அதை வீடியோவாக எடுத்து பண்ண முடியல. அதே மாதிரி சித்தி விநாயகர் கோயில்லையும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஆனால் கோயிலுக்கு வெளியில் எடுக்கலாம் நாங்கள். அதனால் அதை மட்டும் கோயிலுக்கு வெளியில் மட்டும் வந்த கூட்டத்தை மட்டும் எடுக்க முடிஞ்சது. எந்த இடம் அப்படிங்கிறது பார்க்க எல்லாத்தையும் காமிக்க முடிஞ்சது, அவ்வளோதான். ஸோ அங்கேயுமே எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். ஸோ கூடின மட்டும் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் போட்டுருவேன். ஸோ இனி வரும் பதிவுகளில் கட்டாயம் நான் பதில் போடுறேன். அதே மாதிரி நம்ம இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்குற சில விஷயங்கள் எங்கே சமைக்கிறாங்க, எப்படி இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, இது என்ன டிஷ் என்னன்னு தேடி அதையும் நான் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு அவங்க யாருக்கு செய்கிறாங்களோ இல்லை சம்மந்தப்பட்டவங்களோ அவங்கக்கிட்ட விசாரித்து அதையும் நான் செஞ்சு காமிக்கிறது என்னோடய வழக்கம். அப்படி தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கும் நிச்சயமாக இதில் பதில் உண்டு. அதே மாதிரி வீடியோவாகவும் போடுறோம். So back to video. இன்றைக்கி அதே மாதிரி நான் உங்கள் எல்லார்ட்டையும் நன்றி சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் எல்லாரும் பாராட்டி இருந்தீங்க. நான் வந்து சத்யாவோட பண்ண அந்த கடையல், முட்டைகோஸ் பருப்பு கடையலுக்கு எல்லோரும் நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய மனசு அப்படின்னு. பெரிய மனசுக்கு ஒன்றும் இல்லைங்க. இதில் நம்ம எல்லாருமே இப்போ எனக்கு யாரோ ஒருத்தர் நம்ம செய்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாரும் பாராட்டுறீங்கல்ல, அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தான் ஒருத்தர் செய்யும்போது அவங்கள பாராட்டும் போது அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வரும்போது அது ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப பெருசாக நான் பண்ணலைனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நான் பண்ண முடியுது. அதனால தான் அவங்க எல்லாருமே அறிமுகப்படுத்துறதா இருந்தது. ஆனால் நீங்கள் எல்லாரும் கொடுத்துருந்த அந்த சப்போர்ட்டும் சரி, உங்களோட கமெண்ட்ஸும் சரி, அவ்வளோ ப்ளீஸிங்காக அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ இப்போ நம்ம வந்து சமைக்கிறதுக்கு போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வச்சுருக்கேனே, இந்த பக்கம் வைக்காதீங்க மேடம், அப்படி வச்சு நேரம் வச்சு சமைங்கன்னு சொல்கிறீங்க, கொஞ்சமாவது காற்று வருமான்னு பார்க்குறாங்க. பயங்கர வெயில், நம்மளால் தாங்கிக்க முடியல.
இப்போ அது தாங்க முடியாதனால தான் கொஞ்சமாவது இது வழியாக காற்று வருமானு நினைப்பேன். பாருங்கள், இப்போ தான் ரெடி ஆகிட்டு வந்து நின்று பேசி ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அப்படியே ஊற்றுது. ஸோ ரொம்ப பெருசாக மேக்கப் போடலனாலும் போட்டிருக்க 4 பவுடராவது களையாமல் இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்க்குறேன். இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் அது பொறுத்துக்கும்படி கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், மொச்சை இது போட்டு தான் குழம்பு. இது என்ன மேடம் புதுசான்னு கேட்குறீங்களா? இதில் ஒரு புதுசாக பண்ணி பார்க்கலாமே நான் செஞ்ச ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதான் நான் இப்போ பண்ணும்போதே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது 5 கத்திரிக்காய் சின்ன சின்னதாக, ஒரே ஒரு முருங்கைக்காய், சின்னதாக ஒரு வாழைக்காய், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பச்சை மிளகா. இதை வந்து எண்ணெய் ஒரு 3, 4, 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காய வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்புக்கு எண்ணெய் அதிகம் வேணும். அந்த வகையில் இந்த எண்ணெயை காய வச்சுருக்கேன். இதில் இந்த பச்சை மிளகாயை போட்டுடுறேன். இந்த பச்சை மிளகாய் லேசாக பொரியும் போதே எடுத்துடலாம். ரொம்ப வெளுத்து வந்து பொரியணுங்கிறது இல்லை, கொஞ்சம் பொரியும் போதே எடுத்துடலாம். அது உள்ள விதை வெடிக்குது பாருங்க. ஒரு பெரட்டு அப்படியே, ஏன்னா அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு. இது கொஞ்சம் உப்பு, காரம், புளிப்பு இதோட இருக்கும். இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதோட மாங்காய், இது பார்த்தீங்கன்னா இது இங்கே வச்சிடுறேன். இது மாங்காய் வந்து தோல் சீவி வச்சுருக்கேன். மாங்காய் மூக்கு மாங்காயில் ஒரு அலகு, அதாவது யூஸ்வலாக அந்த மூக்கு மாங்காயில் 2 பக்கமும் நறுக்குவோம் இல்லையா, அதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சிடலாம். அதுக்குள்ளேயும் குழம்ப தாளித்து விட்டுட்டு இதை அரைக்கலாம். இந்த குழம்பு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் எட்டி இருக்கவே எட்டி பார்க்க வேண்டியிருக்கு, இங்கே வச்சுக்கலாம். இதில் கடுகு, வடகம் தாளிக்கணும்னு நினைக்கிறவங்க வடகம் கூட இந்த குழம்புக்கு தாளிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இதில் உளுந்து சேர்க்க மாட்டேன், வெறும் வெந்தயம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரியுது பாருங்க. இப்போ இதில் கொஞ்சம் சீரகம், ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் இதையும் போட்டுருவோம். இதோட பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தது, அதில் 2 நறுக்கி வச்சுருக்கேன். இதோட இதை இப்படியே நீங்கள் வதக்கி அந்த குழம்பு பண்ணலாம். பூண்டு வாசனை பிடிச்சவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 7-8 பல்லு பூண்டை நசுக்கி அதை சேர்த்துடலாம். பூண்டு வாசனை பிடிக்காதவங்க பூண்டை விட்டுட்டு நீங்கள் வெறும் வெங்காயத்தை வதக்கிக்கிங்க.
இது கொஞ்சம் வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதை அப்படியே அரைச்சாச்சு, அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது வதங்குது இல்லையா, இதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். நேர்களான உங்ககிட்ட அது வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம், இப்போ நான் போடுற பதிவுகளோட என்ன நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, ஏன் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஐடியாஸோட நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதில் வந்து கட்டாயம் என்னால் முடிஞ்சது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை உங்களோட நானும் செஞ்சு காமிச்சு ஃபாலோ பண்ணிப்பேன். ஸோ நான் பாட்டுக்கு மோனோட்டோனஸாக ஒரே மாதிரி தான் சமைச்சு காமிக்கிறேன். என்னென்னா என்னோட ஆசை வந்து இது வந்து நம்மளையும் தாண்டி வாழணுங்கிறது தான். ஏன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் சாப்பாடு அப்படின்னா தேடி போகும்போது இது கிடைக்கணும், அதுதான். இந்த அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ என்ன பிரியப்படுறீங்களோ அதை வந்து சரி இப்படி பண்ணுங்களேன் மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கட்டாயம் அதையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ இது வதங்கிருச்சு. இதில் நான் காய்கறி ஏதாவது ஓரளவுக்கு ஃபுல்லாக ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, ஓரளவு வதங்கியாச்சு. நம்ம காய்கறிகளை போட்டுடுறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், இதை பிரியப்பட்டவங்க உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வாழைக்காய் போட்டுருக்கேன்னு உருளைக்கிழங்கு போடல. இது நிதானமாக நல்லா வதங்கணும், அதுதான் மெயின் இதில். இப்போ இது வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு மூடியை போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சு நிதானமாக நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றதை சேர்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷமாக இதை வதக்கிக்கிட்டு இருக்கேன். மூடி போட்டு மூடி போட்டு தீயை குறைச்சி வச்சு மூடி போட்டுட்டேன். அப்பப்போ திறந்து திறந்து வதக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இது வதங்கி ஏறக்குறைய வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள், நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் அதனால் பார்த்துட்டு போடணும் இந்த அளவுக்கு. ஏன்னா புளி எல்லாமே வேறு போட போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம் மிளகாத்தூள். தேவைப்பட்டால் அப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது கொஞ்சம் லேசாக புளியை ஊற்றி வதக்கலாம். என்னென்னா ஒரு வந்து வதக்குறதுனா என்ன ஒரு 10-20 செகண்ட் தான், ரொம்ப நேரம் கிடையாது. அது போதும். அந்த அளவு வதக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்க்க வேண்டியதுதான் அதில்.
இப்போ நம்ம இதில் புளியை ஊற்றிடலாம். நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். புளி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி. இதோட ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய தக்காளி பழம் கனிஞ்சதாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். அதோட மாம்பழம், மாங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துடுறேன். ஒரு அரை கப்பு தண்ணியை நல்லா இது எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கிட்டு ஊற்றிடலாம். இது எல்லாத்தையும் போட்டாச்சு, கலக்கி விட்டுட்டேன். நீ உப்பு போடணும். நம்ம வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம், மீதி இதுக்கு வந்து இது உப்பு வேணும். இந்த உப்பு எடுத்துக்கிறேன். நான் மொச்சை ஏற்கனவே ஊற வச்சு முந்தின நாளே ஊற வச்சுட்டு அதோட கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுட்டேன். யூஸ்வலாக அந்த மாதிரி பண்ணும்போது நான் நிறைய பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன்னு சொன்னேன் இல்லையா ஒரு பதிவில். அந்த மாதிரி தான் நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு அரை கப் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் என்ன பண்ணுங்க, உப்பு நல்லா கரைஞ்ச விட்டு இதை வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா நம்ம திரும்ப கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தனியாத்தூள் வேண்டாம். ஆனால் இது எல்லாமே நம்ம வந்து புளி, தக்காளி, மாங்காய் 3 சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மிளகாத்தூள், பச்சை மிளகா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது நல்லா கரைஞ்ச உடனே உப்பு செக் பண்ணிட்டு காரம் செக் பண்ணிட்டு நான் போட்டுடுவேன். நான் குழம்ப மூடி வச்சுருந்தேன் கொஞ்சம் நேரம், நல்லா கொதிச்சாச்சு. புளி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் அது அளவாக கொதிக்க விட்டு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்குது. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சுட்டேன். அதனால் நான் கடைசியாக தான் இந்த மொச்சையை சேர்க்குறேன். அதோட கருவேப்பிலை தண்ணியில் அலசி வச்சுருக்க கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். இந்த லாஸ்ட்டில் கருவேப்பிலை போட்டால் ஒரு கம கம கமன்னு ஒரு வாசனை வரும், சூப்பராக இருக்கும். இது ரெடி. இப்போ மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறமா திறந்து நம்ம டிஷ் மாற்றலாம். இப்போ உங்ககிட்ட இன்னொரு விஷயம் பகிர்ந்துக்கணும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்களை சொல்லும்போது அப்படி நடக்கத்தான் நடக்கும் இல்லையா, கொஞ்சம் நீள வீடியோவாக இருக்கும். என்னென்னா, பாம்பே ஏர்போர்ட்டில் நான் உட்காந்துருக்கும் போது ஒரு சின்ன தம்பி ஒருத்தங்க, ஒரு பையன் ஒருத்தங்க வந்து என்கிட்ட, அவங்க எவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப அவ்வளோ மரியாதையாக இதுவாக அவங்க வந்து, நான் சீட்டில் இப்படி உட்காந்துருக்கேன் ஏர்போர்ட்டில், என் பக்கத்தில் வந்து மெதுவாக என்னை கூப்பிட்டு அம்மா அப்படின்னோன்னு நான் திரும்பி பார்த்தா அந்த பையன் முட்டி போட்டுட்டு என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காப்புல. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் எழுந்து நிற்கிறேன், இல்லை இல்லைம்மா நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட வீடியோலாம் நான் நிறைய பார்ப்பேன், நான் நிறைய சமைக்கிறதுக்கு அதுலேருந்து எடுத்துக்கிறேன் நான், நிறைய அதை பார்த்து பார்த்து நான் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்படியே அவ்வளோ சந்தோஷம். எப்போவுமே யாராக இருந்தாலும் ஒரு செய்கிற செயலுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற போது அதில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அந்த தம்பி தானே வந்து பேசி அவங்க என்ன இதுவாக சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அவங்க வந்து நிறைய மேடை கச்சேரிகள் பண்ணுறாங்களாம். அதாவது ஹிந்துஸ்தானி, கிளாசிக்கல், அப்புறம் நிறைய கர்நாடிக் எல்லாம் படிச்சிருப்பாங்க போல். அதுக்கு மேலே என்னால் ரொம்ப கேட்க முடியல, ஏன்னா அந்த கூட்டத்தில் நின்று நம்ம வந்து ரொம்ப நேரம் பேச முடியாதுங்கிறதுனால ஓரளவு கேட்டேன். அப்போ ஏதோ ஒரு மியூசிக் எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் குவாலியர் வந்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பேசி அந்த தம்பி என்னை பாராட்டி என்னை இதுவாக சொல்லும்போது அந்த டென்ஷனில் பேர் கேட்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப மெதுவாக எனக்கு பின்னாடி தான் உட்காந்துருந்தாங்க. மெதுவாக தட்டி பேர் கேட்டேன். ராம் பிரசாத்னு சொன்னாங்க. ஸோ அந்த தம்பிக்கு நிஜமாக இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட பேசி நம்மளை சொல்லும்போது இதை விட நாம் செய்கிற ஒரு செயலுக்கு, அதாவது இது வந்து ஒரு சமையல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சது நான் பகிர்ந்துக்கும் போது அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த வகையில் தான் நீங்கள் போடுற கமெண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அந்த தம்பி ராம் பிரசாத்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. நிச்சயமாக அந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிடலாம் அப்படின்னு. ஸோ இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு காமிச்சிடுறேன். இந்த வீடியோ நீளமாக இருக்கிறதுக்கு திரும்ப ஒரு முறை உங்கள் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மீண்டும் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.